எப்போ பார்த்தாலும் சாம்பாரே வச்சு ஊற்று. இதை பார்த்தாலே கடுப்பாக இருக்கு. ஒரு ஆம்லேட் போட்டு கொண்டா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா?
முட்டையா தோசைகளை வச்சு உட.
ம்,
வெள்ளிக்கிழமைன்னு உடையலைன்னா எனக்கு ஆம்லேட் வேண்டாம். உடஞ்சா போட்டு கொண்டா.
இப்படியே சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே திரி, குடும்பம் நல்லா விளங்கிடும்.
ஆமாம், இப்போ மட்டும் விளங்கிருச்சு.
சாப்பிடு பேசாம.
புருஷனை பொண்டாட்டியும் சேர்ந்து வீட்டுக்கு இங்கிட்டு ரெண்டு வேலி அங்கிட்டு நாலு வேலி வாங்கி போட்டுருக்கிய பாரு. நல்லா பேச செய்.
மாடு அவுத்துக்கிட்டு ஓடுது. ஐயா, ஒப்பா எங்க போனாவனு தெரியல, நான் மாட்டை பிடிச்சி கட்டிவிட்டு வந்துடுறேன், நீ சாப்பிடு.
ம் ம். ஹலோ,
ஏட்டு பேசுகிறேன் பாண்டித்துரை.
சொல்லுங்கள் சார்.
சேர்மனும் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து உன் மேலே ஜாமீனில் வர முடியாத கேஸ் போட்டிருக்காங்க. அதனால இன்ஸ்பெக்டர் உன்னை கைது பண்ண உன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. நீ தப்பிச்சு போயிரு பாண்டித்துரை.
இவங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் ஓடணுமா? என் மேலே கேஸ் கொடுத்தது யார் சார்?
பள்ளியூர் கோயந்தேன்.
சரி, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
ம்
சொல்கிற பாண்டித்துரை.
டேய் சந்திரா, கோவிந்தனை எங்கே இருந்தாலும் போடுறான்.
எதுக்குடா?
சேர்மனும் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து நம்மக்கிட்டே ஆடு புலி ஆட்டம் ஆடுறாங்க. நீ அவனை புடி முதல்ல.
உன் மேலே கோவிந்தன் ஜாதி பேரை சொல்லி திட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். வா ஸ்டேஷனுக்கு.
இருங்க சார், சட்டையை போட்டு வரேன்.
சொல்லுங்க ஏட்டையா.
ஐயா, கோயந்த கேஸ் வாபஸ் வாங்கிட்டாயா. உள்ளூர்காரங்களை பகைக்க முடியாதுன்னு.
என்னையா சொல்கிறீங்க? ஸ்டேஷன்லையா இருக்கான்?
இருக்காயா.
அவனை அங்கேயே இருக்க சொல்லுங்க, வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
ஏட்டையா?
என்னையா?
அவங்களே கொலையில் வர பயிலவோ, அவங்க பேச்சை கேட்டுட்டு போய் ஏன் ஏன் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொன்ன? உண்மை தெரிஞ்சா என்ன ஆக போதையா?
என்ன ஆகும்? ஏட்டையாவுக்கு வேட்டு தான். ஏ வாய கழுவுங்கடா.
எப்படியா இருந்தாலும் வேலை போகுது. என் ஜட்டிலேருந்து எடுத்த நூறுரூவாய் கொடுத்துருங்க.
ஏன்டா என் தாலியா இருக்கிறீங்க?
என் பொண்டாட்டி விளக்கு பத்தல அடிக்கலான்னு குடிக்க வந்தால் கடையை சாத்திட்டானுங்க. போதை பத்தலை, நான் என்ன பண்ணுவேன்? தம்பி, என்ன சப்பனம் சுந்தர விட்டு விழுந்துட்டு போகாதீங்க, அவளுக்கு ஐம்பது ரூபா பாக்கி இருக்கு, அவன் கரைச்சி ஊற்றிடுவான்.
எங்கே ஏட்டையாமா?
சார் டீ குடிக்க போயிருக்கா சார்.
சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஐநூறுரூவா கொடுத்தா ஏன் பாண்டித்துரை மேலே பொய் கேஸு கொடுத்தேன்? ஆ, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா இன்ஸ்பெக்டர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். எனக்கு என்ன?
பாண்டித்துரை, இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு. என்ன கொலையில விட்டுறாத. எங்க இருக்க?
எனக்கு என்ன, காசு கொடுக்காக நான் சொல்லிட்டு போகிறேன்.
இன்னும் பத்து நிமிஷத்தில் அங்கே இருப்பேன் சார். சரி சார்.
நான் என்ன, எனக்கு என்ன வேண்டாம்.
காசு அவனை ரெண்டு போடுறான்.
அடிக்காத, அடிக்காதப்பா, அடிக்காத. நாங்கெல்லாம் கடல் மேலே ஓடுவோம். முடிஞ்சா புட்டி புட்டி புட்டி.
இந்த இடத்துல எனக்கு வாங்கி கொடுக்க போறீங்களா? இது என்ன மேக்கப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு? ஒன்றும் வாஸ்து சரியில்லாத இடமாச்சேப்பா.
இறங்கியா? இப்போ வாசு சரியா போயிடும் பாரு.
எதுக்கு இது? எதுக்கு எனக்கு எனக்கு
போடா, போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லு.
எல்லாம் எடுத்தவனே, சீக்கிரம் வாடா.
ஒரே அறையில் ஐயா போதையை தெளிய வச்சுட்டாரு. இவர் என்ன பண்ண போறாரு தெரியல.
ஏன்டா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கின?
ஐயா, நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்து கேஸ் கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தேன். அவள் ஒரு அறை விட்டு வாங்க சொன்ன அவள் வாங்கிட்டேன் ஐயா. இல்லைன்னா என்ன தூக்கி போட்டு தூக்கி போட்டு மிதிப்பாங்க ஐயா. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
என்ன சார், சேர்மன் கூட சேர்ந்து என்ன உள்ளதுக்கு வைக்க பார்க்குறியல்ல? ஐயையோ, இனிமே இந்த ஊர்ல டியூட்டியே பார்க்கலன்னு உங்களை ஓட வைக்கல. என் பேர் பாண்டித்துறல. அவங்கள்ட்டையும் சொல்லுங்க, அவங்கள அழிக்கிறதுக்கு அவங்க வீட்லயே ஆயுதத்தை ரெடி பண்றேன்னு. வாடா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
குனிஞ்சு எடியாத. இந்தா கடைசி கொண்டுட்டு போ போ.
அந்த அந்த ரோட்டு கடைசி வரைக்கும் நட சொல்லியா. இந்தா இந்த முடிச்சு அப்படியே பாஸ் பண்ணு. நூறு நாள் வேலை வந்ததுல இருந்தே பொம்பளைய குனிஞ்சு வேலை பார்க்கறதே மறந்துட்டாள்.
கொண்டாபுரம் எப்ப பார்த்தாலும் மீனாமா பின்னாடி நிக்காதடா.
கரெக்ட் தானே?
இன்னைக்கு அடிக்கிறேன் பாரு நாயகத்துக்கு உரி.
என்னையா ஒரு டிவி காரங்களையும் காணா.
வருவா ஓய்யா.
இங்க வந்து பேட்டி எடுக்கிறதோட பிரஸுக்கு முக்கியமான வேலை என்ன இருக்கு?
இந்த டிவி காரங்க எப்போ வருவாங்கப்பா? வந்தாங்கன்னா முகத்தை காட்டிட்டு வீட்டுக்கு போவல்ல.
ஏய் கேட்டியா?
ஆ, இவ பெரிய சிலுக்கு சுமிதா. இவ்வளவு டிவியில காட்டினவனே நேயர்களை ஓடியாந்து நான் கட்டிக்கோ கட்டிக்கோன்னு கெஞ்சுவாங்க. நடுமுதாட்டி.
நானும் ஒரு காலத்துல சிலுக்கு சுமிதா தான். கேட்டு பாரு உங்க தாத்தாவை. சொல்லே மாமா.
உங்க சண்டையில என்ன ஏண்டி வம்பல மாட்டி விடுறியா? இது என் பொண்டாட்டி கேட்டா விளக்கு மாத்தால அடிச்சு என்ன வெளியே படுக்க வச்சிருவா.
சரி, உள்ள படுத்துக்கிட்டா மட்டும்
களி கிண்டுவான்.
ஏ சித்தப்பு, இன்னுமா இந்த பழைய இம்பாலா காரை ஓட்டிக்கிட்டு இருக்க?
அட போடா, எனக்காவது ஒரு பழைய கார் இருக்கு, உனக்கு அது கூட இல்லையே. பெரும் பயல, சும்மா இருக்க மாட்டியாடா நீ?
நடுக்கிற வயசுல நையாண்டி வித தாத்தாவுக்கு நடு.
சும்மாரியா? டேய் பேசுறதுக்கு ரெடி ஆயிக்க, வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க. எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஏப்பா கடை கடைன்னு பேசி விடு, கவர்மெண்டே கவரட்டும்.
நாங்க பூமி டிவில இருந்து வரோம். நல்லா அழுவுறவங்கள கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
ஏமா ரோடு ஓடுறதுக்கு உங்களை கூப்பிட்டா ஒப்பாரி வைக்கிறதுக்கு நீங்க எங்களை கூப்பிடுறீங்க?
கொஞ்சம் சும்மா இருக்கியா?
சரி சரி, இந்த போராளியோட பொண்டாட்டி அன்னக்குடி கோச்சுட்டு போயிட்டால அதை மீடியாவில் சொல்லி சேர்த்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
யோ, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஓம் பிரச்சனையை பேசுற.
என் பொண்டாட்டி கோச்சிட்டு போனது உனக்கு பிரச்சனை தெரியலையா? பேசு பேசு, மீடியாவில் கரெக்டாக பேசணும். என் பொண்டாட்டி டிவிக்கு முன்னாடியே உட்காந்துருப்பா.
இடிக்காம நிக்கிறியா?
ம்.
இப்படி ஒரு நூதன போராட்டம் மூலமா அரசுக்கு என்ன சொல்ல வரீங்க?
முப்பது வருஷமா சேர்மனா இருக்கிற நாயகன் குடும்பம் இந்த ரோட்டை போடாமலே போட்டதா கணக்கு காட்டி பல முறை காசு வாங்கிட்டாவோ. இந்த ஆத்துல இருந்து திருட்டுத்தனமா மணல் அள்ளி இந்த வழியா தான் போகுது. இதனால இந்த ரோடு நாசமா போறது மட்டும் இல்லாம நிலத்தடி நீர் குறைஞ்சி விவசாயிகளோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. ஒரு குடும்பம் வாழ்றதுக்காக மண்ணள்ளி வருங்கால சந்ததியை அழிக்கிறாவோ. இதுக்கு லோக்கல் இன்ஸ்பெக்டர் அர்ஜுனும் உடந்த. இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு தெரியப்படுத்ததான் இந்த போராட்டம். உடனடியா ரோட்டை போடணும், மணல் அள்ளுறதை நிப்பாட்டணும். இதெல்லாம் நடக்கலைன்னா எங்களோட போராட்டம் வேற வேற வடிவுல வெடிக்கும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பள்ளியூரில் ரோடு போடாததை கண்டித்து மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்.
இந்த ரோட்டை போடாமலே போட்டதா கணக்கு காட்டி பல முறை காசு வாங்கிட்டாவோ.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இனியாவது இந்த அரசும் அதிகாரிகளும் இதற்கு செவிசாய்ப்பார்களா என்று பார்ப்போம்.
என்னடா அண்ணன் அப்படி கொலையில விட்டாங்க?
பூமி டிவியிலிருந்து கேமராமேன் பாஸ்கருடன் பிரியா.
ஏய் அண்ணன் வராரா? டிவி ஆஃப் பண்றா.
சொல்லுங்க தலைவரா.
உங்க அப்பா பேரை ஒரே நாளில் காலி பண்ணிட்ட.
அவன் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல தலைவரா.
எதிர்பார்க்கணையா? இல்லைன்னா எதுக்கு அரசியலுக்கு வர? உன்னை ஏதாவது சொல்லி திட்டுனா உங்க அப்பா சப்போர்ட்டுக்கு வராரு, அரசியலில் சீனியர்னு. அப்படி இருக்கும்போது ஒழுங்கா அரசியல் பண்ணுங்கயா.
இனிமே இப்படியெல்லாம் நடக்காது தலைவரா. அவனை நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாரியா, ஒருத்தன் நம்மளை எதுக்குறான்னு தெரிஞ்சா ஒன்று அவனை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கோ, இல்லைன்னா ஆளை காலி பண்ணிவிடு. இதை ரெண்டில் ஒன்று செஞ்சு ஒப்பா பேரை காப்பாற்ற பாரியா.
வணக்கண்ணா.
டிவியை பார்த்தீங்களாடா?
பார்த்தானே. என்னண்ணா இப்படி பண்ணிவிட்டான்?
அருண்
சொல்லுங்கண்ணே.
திருவாருக்கு ஃபோன் பண்ணி பசங்களை வர சொல்லி அவன் மூட்டை அடிச்சு நொறுக்கு. நம்ம பேரும் நம்ம பார்த்துக்க.
சரிண்ணே.
போ.
கோட்டுருக்கு ரெண்டு ரூபா, ஆப்புக்கு அஞ்சு ரூபா. இது எடுக்கிறதே உங்க வேலையா போச்சு.
சண்முகம், சாமான்லாம் நம்மள்ட்ட இருக்கு. நாலு பசங்களை மட்டும் வர சொல்லு. அண்ணே, பொன்னாபுரம் நம்ம ஒயின் ஷாப்பில் சரக்கு வாங்கிட்டு இருக்கானே.
ஏழை, அந்த சைடு சக்கை பிடிச்சி கொண்டாடாங்க.
செந்திலே வாடா. டேய், அண்ணன் கூட்ட சொன்னா வாடா. வாடாங்க.
அண்ணன் கூப்பிடுறான், நொண்ணன் கூப்பிடுறான்ட்டு. கொக்கா புருஷன் பொண்ணா கூப்பிடுறான்.
என்னடா
டேய், அடிக்காதீங்கடா.
போடா.
டேய், டேய், வேணாம் விட்டுருங்க. டேய்,
போடா, போடா.
டேய், டேய், வேணாம்டா, டேய், வேட்டிடா.
போராட்டம் போராட்டம்.
ஐயோ, எல்லாம் பாக்குறாங்கடா.
போடா.
அடிக்காதடா.
போ, உள்ள போடா. போடா.
என்னடா வேடிக்கை, போடா
போடா. எந்திரா.
உள்ள வாடா, இதோட தொலைஞ்சு போயிடணும். சாவுடா.
போடா, போடா.
ஏய், போதும்டா, விடுங்கடா. ஏய், விடுங்கடா, விடுடா. டிவி காரன் கொண்டாந்து போராட்டம் நடத்தினா பெரிய ஆளுகளாடா. அதே டிவி காரனை கவரை கொடுத்து கரெக்ட் பண்ண எனக்கு தெரியும்டா.
சரக்கு அடிக்க இடம் பார்த்துருக்காங்க.
இடிக்காம வாடா. கவுன்சிலர் ஆனவனே ஃபுல்லா மொசைக்க போட்டுற வேண்டியதான்.
மொத தீர்மானமே அதைத்தான் போடணும்.
ஆமா, இதெல்லாம் நல்லா தெளிவா பேசு.
பாரு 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 இந்த அநியாயத்தை. நான் தான் காசு கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் வா குடிச்சிருவேன்னு சொன்னேன்ல, கேட்டியா?
இப்படி பண்ணோன்னு யாருக்கு மாமா தெரியும்? டேய், குடிச்சு நீ இங்க வந்து குடிக்க வேண்டியதுடா. எங்கடா விழுந்து எந்திரிச்ச? மூஞ்சி முகர கட்டையும்.
என்ன சட்டை கிட்ட எல்லாம் கிழிஞ்சு வந்து உக்காந்துருக்கேன்?
கேக்குறேன்ல.
என்னப்பா இப்படி ராவா குடிக்கிற?
எங்கடா விழுந்து எந்திரிச்ச? சொல்றா, சொல்றான்றல.
என்னடா சொல்ல சொல்றீங்க?
யாருண்ணே அவன்?
இவதான் போராட்டம்.
அதான் அந்த போய் அவளை பெருமத்தியில என்ன அடிச்சு அசிங்கப்படுத்திட்டான்ல.
யாரா உன்னை அடிச்சது?
எல்லாம் அந்த சேர்மன் சாரி போய்தான்டா. காலையில போராட்டம் பண்ணோன்னு என்ன நடு ரோட்ல தர தரன்னு சட்டியோட இழுத்துட்டு போய் வரவன் போறவனெல்லாம் விட்டு அடிக்க விட்டான்டா. என்னால தாங்க முடியலடா.
என் மேல உள்ள கோவத்தை உன் மேல காமிச்சிருக்கான்.
கரெக்ட்.
சொம்பப்பைய.
ஏய், அவன்கிட்ட போய் சொல்றா, இதே மாதிரி ஒரு நாள் அவனையும் கட்ட தெருவுல ஜட்டியோட அடிச்சு இழுத்தாங்க உட்கார வைக்கிறேன்னு.
இதே மாதிரிதான் உனக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்கான்டா. பேசாம அவனை போட்டுருவோம் பங்காளி. அப்பதான் நான் ரோட்ல நிம்மதியா நடக்க முடியும். இல்லைன்னா நான் தூக்க மாட்டேன் சாகணும்.
சி, போதையில உளராத. அவனை கொன்னுட்டு காலம் பூரா ஜெயில இருக்க சொல்றியா? அது மட்டும் இல்லடா, கொலை பாவம் குடிநாசம்னு சொல்லியிருக்காங்க. அவனை கொன்னா நம்ம குடும்பமும் அழிஞ்சு போகும். பொறுமையா இரு, அவனை வேற மாதிரி செய்வான்.
சரக்கு அடிச்சாகணும். இவன் வேற டென்ஷனை கிளப்பி விட்டான்.
யோ மாமா மாமா என்ன பண்ற?
குர்ரா மோதிரத்தை குர்ரா குர்ரா அறுப்பறுத்தோன்னே தரேன்.
யோ, நூறு குழி வச்சுட்டு நூறு வேலி வச்சுக்கிற மாதிரி ஊரெல்லாம் கடை வாங்கி வச்சிருக்க, இது எப்படி திருப்பி தருவ?
நூறு குழி வச்சிருக்கணும் விவசாயி தான், நூறு வேலி வச்சிருக்கணும் விவசாயி தான். திருப்பி தரேன் வா, திருப்பி தர்றேன்.
யோ படையப்பா மண்டா, கொடுத்துறியா? கொடுப்பாரு கொடுப்பாரு, நல்லா பெருசா தூக்கி கொடுப்பாரு.
இனிமே இவங்க வேட்டி கட்டி நடக்கிறது.
இந்த அவமானத்தோட போய் செத்து போயிடுறா. சாவுடா, இதோட நீ தொலைஞ்சு போகணும், சாவுடா.
நீ செத்த அந்த பாவத்தை ஏன்டா ஏன் தள்ள வைக்க பாக்குற? காலம் பூரா என்னாலதான் நீ செத்தன்னு ஊர் சொல்றதுக்கா? கோலப்பைய.
இல்லடா பங்காளி, அந்த அவமானத்தை என்னால தாங்க முடியலடா. விட்டா செத்துறேன்டா, செத்துறேன் நானு. இந்த உயிர் எனக்கு வேணாண்டா.
இப்படிலாம் பேசாதடா.
டேய், இப்போ என்னடா பண்ணோம்? அவனை போடணுமா? போட்டுருவோம்டா.
ஏய் என்னடா சொல்ற?
பாவம் பார்த்த இவனை பழி கொடுத்துடணும். நீ நானும் இருந்தோம், இந்த நாயை காப்பாத்திட்டோம். நாம எல்லாம் நேரம் பார்த்து இந்த நாய் எங்கேயாவது போய் தூக்கில தொங்கிடுச்சுன்னா அப்ப மட்டும் அவன் குடும்பம் அழியாதா? வேற வழியே இல்லடா, அவனை போடுறோம்.
விடுடா, நான் செத்துறேன்.
சரி போட்டுருவோம்டா.
என்னடா நீ இப்படி சொல்ற?
யோ மாமா, அவனை கொல்லலைன்னா இவன் செத்துருவான், அதுக்கு அவனையே போட்டுருவான்.
எதையோ செஞ்சு தொலைங்க.
எழுந்து வா போலாம் வா.
இது யாரோடதுடா? இந்த புடி, வா வா.
வா.
என்னடா பண்றீங்க? ரோட்டுக்கு போட வேண்டிய ஜல்லியெல்லாம் நின்று வீட்டில் போட்டிருக்கலாம்.
இல்லண்ணே வணக்கம்.
என்ன வரையப்பா,
என்னப்பா ஆச்சு நான் சொன்னது?
ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் வந்து ரோட்டு
சரிப்பா.
கிளம்பிட்டானா மாமா?
கிளம்பிட்டான் கிளம்பிட்டான்.
அஞ்சுராய மோனை இன்னைக்கு ரெண்டா கிழிச்சேறிறான் பாரு.
போட்டி ஆகணும். விட்டோம்.
ஏய்,
இன்னையோட முடிஞ்சிடும் கதை.
என்னடா சுத்தி போட்டீங்க? எங்க சுத்தி வர்றாங்க?
மச்சான்
ஏ நில்லுப்பா, வயலுகெல்லாம் போயிருக்காவோ, அவ்வளோ வெட்டி வீசிடுவாவோ.
பொங்கல் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், எல்லாம் வீட்டை பக்கம் போங்க. அவன் எனக்கு சாவு பயத்தை காட்டியிருக்கான். அவனை கொன்னுட்டு தான் வீட்டுக்கு வந்தாலும் இவன். விடுங்க சித்தப்பா, அவனை கொல்லணும் சித்தப்பா.
முப்பது வருஷமா பூட்டி கிடந்த கோயில திறக்காதன்னு சொன்னேன், திறந்தல்ல. இப்ப பொங்க வைக்காம போனா எப்படி?
நிறுத்தியா? எடுத்தோங்க கவுத்தோன்னு பேசிக்கிட்டு இருக்க. அந்த சொம்ப பயலுக்கு பயந்து கோயில மூட சொல்றியா? நீங்க போய் பொங்கலை வைங்கம்மா, அவனை போய் நம்ம வெட்டி பொழப்போம். வா போங்கம்மா உள்ள போ, உள்ள போ.
பாண்டுதா என்னால ஓட முடியலடா, காப்பாத்திடா.
உள்ள உள்ள பேர் இருக்காங்கடா.
சும்மா கலைச்சு விட்டது மாதிரி.
தெரியாம போய் மாட்டிட்டோம்.
போங்கடா.
அங்க அங்க
நம்ம கொல்ல கொள்ளாண்டா வரோம்.
விடாத, ஒருத்தனையும் விடக்கூடாது. புடிங்க, ஓடுங்க.
இல்ல மச்சான்.
மாப்பிள வா வா வா, ஒருத்தன் சிக்கிட்டான். கொல்லுங்கடா, கொல்லு. ஏய் போங்கடா, மத்த பேர் அங்கிட்டு போய் தேடுங்கடா.
ஒருத்தனை இங்க சுத்தி தேடு, ஒருத்தனை உயிரோட விடக்கூடாது.
வரப்புல என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க? இறங்குடா.
உள்ள போ, உள்ள போ, விடாத.
சந்திரா எங்கடா இருக்க?
சந்திரன் செத்துட்டான். அன்னைக்கு என்ன சொன்ன நீ? என்ன ஊரை விட்டு அனுப்புறேன்னா இப்போ உங்க அத்தனை பேரையும் இந்த உலகத்தை விட்டே அனுப்ப போறேன். அதை செஞ்சு இதை செஞ்சு இப்போ கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா? நல்லதுதான். உங்க அம்மாட்ட பேசுறது, உங்க அப்பாட்ட பேசுறது, பொண்டாட்டி கிட்ட பேசுறது, எல்லார்ட்டையும் பேசிருங்க. ஏன்னா தஞ்சாவூர்ல இருந்து அதிரடி படம் வர்ற வரைக்கும் தான் உயிரோட இருக்க போறீங்க.
ஏய் வாடா வாடா. டேய் பாத்துடா.
அந்த பக்கமா பாரு.
அதுல போறா, உள்ள போறா.
இந்த கொல்லையை தாண்டி அவன் போக முடியாதுடா. வர்றான்ல.
அங்க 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 இருங்க.
வணக்கம் சார்.
உக்கட தேவர் பண்ணையில மாட்டிட்டு இருக்க பசங்களை பிடிக்கிறதுக்கு அதிரடி படம் வந்துட்டு இருக்கு.
Yes sir.
சுட்டு பிடிங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
Thank you sir. S P order கொடுத்துட்டாரு, அதிரடி படையும் வந்துட்டு இருக்கு.
சுட்டு தள்ளுங்க அவனோல.
சுடாம அவனோல யார் விட்டா?
என்னடா ஆச்சு?
சுத்திட்டாங்கடா, நம்ம கருப்பு ஃபுல்லா சுத்திட்டாங்கடா.
ஒரு பைய பொண்டாட்டி கழுத்துலையும் தாலி கட்டக்கூடாது. அப்பதான் இந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலே நம்ம நிம்மதியா வாழ முடியும். அறுத்து எரிஞ்சிடணும் இன்னைக்கு அவங்கள.
அறுக்கலைன்னா எனக்கு தூக்கம் வருமா?
இல்ல போங்கடா உள்ள. வரல நிக்கிறீங்க என்ன? போ உள்ள.
செத்தாடா போயிட்டீங்க. தஞ்சாவூர்ல இருந்து அதிரடி படம் வர இருபது நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள இவனுங்க எல்லாரையும் ஓட விடுறோம் பாரு.
பாண்டி
மாமா எங்க இருக்க?
டேய் என்னடா இப்படி ஊரே பரபரப்பா இருக்கு, எப்படிடா மாட்டிக்கிட்டீங்க? எங்கடா இருக்கீங்க நீங்க எல்லாம்?
நாயகன் குடோன கொளுத்திரு.
கேட பயலாடா நீ. ஆயிரம் முட்டை நெல் இருக்கு, அதை போய் கொளுத்த சொல்ற?
நான் சொல்றதை மட்டும் செய்.
சரி செஞ்சிடறேன். அதுக்கு முன்னாடி ஒரு
ஏன்டி இப்படி சீரகத்தோட கேட்ட நிக்கிற? குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வாடி. கால நேரத்துல பொங்கலை வச்சு இறக்க அழகா மழங்கா அடிக்கிறானு. ஆயா
புள்ளைக்கு மொட்டை அடிக்க போன அப்பாவே இன்னும் காணும். என்னதான் பண்றாவளோ தெரியல.
ஏ மாப்பிள, இன்னும் அந்த ஸ்பெஷல் போலீஸ் வரலையா? போன போடியா? யாருன்னு நம்ம பயலுகளை எல்லாத்தையும் டிராக்டர்ல வர சொல்றான்.
அவங்க குறவுல அறுக்காம விட கூடாது.
சுத்தி சுத்தி இங்கனே தேடாம பத்து ஏக்கர் கரும்பு கொல்லடா, சுத்துங்கடா, சுத்தி வளைங்க, உள்ள இறங்குங்க. முத
கரும்பு கொலையை சுத்தி தான் வாணிக்கிறான். ஒரு பயல இன்னைக்கு தப்பிக்க முடியாது. ஏ பாண்டி, எல்லாரும் கிளம்பி நம்ம கரும்பு கொலைக்கு வாங்கடா.
செந்திலே, போலீஸ் வர்றது மாதிரி தெரியல, கரும்பு கொள்ளையை கொளுத்தி விடுறா.
சரிண்ணா. அருணா கொளுத்தி விட்றா.
கொளுத்துறேன் கொளுத்துறேன்.
ஏ நம்ம கையில கிணத்துல விழுந்துருச்சு. சீக்கிரம் யாராவது வாங்க, கையில கிணத்துல விழுந்துருச்சு, ஓடியாங்க.
ஒரே இடத்துல நிக்காதீங்க ஏட்டையா, பசங்க கூட போங்க.
ஏய் என்னடா கையில
நம்ம கையில கிணத்துல விழுந்துருச்சுண்ணா,
கிணத்துல விழுந்துட்டா.
வாங்கண்ணா.
நாங்க வர்றதுக்குள்ள அவங்கள கொன்னு போச்சுக்கணும்.
காப்பாத்துங்களா? ஏய் அவனை கொல்லாம விட்டுறாதீங்க சார்.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். இப்ப அதிரடி படம் வந்துரும்.
ஏய் ஓடுங்கடா ஓடுங்கடா.
வா வா வா, நம்ம போவோம் வா.
ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா.
போங்கடா, போய் போய் பிள்ளைங்க என்னன்னு பாருங்கடா. போங்கடா, வேகமா போங்கடா.
எப்படி விழுந்தான்னு தெரியலையே. ஓடா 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 ஓடா. முடியாடா முடியாடா முடியா.
ஏய் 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 குதிரா, ஏய் குதிரா குதிரா. ஏய் நீ பாரு போனது.
வாங்கடா வாங்கடா. முடியா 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 முடியாடா. ஏய் வா மாட்டியா முடியா. போலீஸ் வராங்களா பாரு.
வாங்க வாங்க வாங்க, நில்லு, ஒழுங்கா சரண்டர் ஆயிடுங்க.
கரும்பு கொண்டையில வச்சு ஒண்ணும் பண்ண முடியல, வெளியே வச்சு புடுங்க போறீங்க.